Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆக இருக்கிற புது சீரியல் தான் ஐயனார் துணை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புது சீரியல் அப்கமிங் அப்படின்னு சொல்லி, நியூ சீரியல் அப்கமிங் அப்படின்னு சொல்லி நம்மளோட கண்ணன் சார் வந்து இந்த பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். மதுவோட எடுத்துக்கிட்ட இந்த பிக்கு, மதுவோட சீரியல் லுக் இதுதான் போல இருக்குது. கொஞ்சம் சைட் கோடு எடுத்து ரொம்பவே அழகாக அதை ஒரு கிளிப் மட்டும் போட்டு அந்த சுடிதார் கெட்டப்பில் ரொம்ப அழகாக இருக்காங்க. இது திருமணத்துக்கு முன்னாடி எடுத்த பிக் போல இருக்குது. அதாவது திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியான எபிசோட்ஸ் போல இருக்குது. மேபி கண்ணன் சார் வந்து ஹீரோயினோட அப்பாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஐயனார் துணை மதுவோட லுக் ரொம்பவே அழகாக இருக்காங்க. கண்ணன் சாரை ஆல்ரெடி நம்மளோட விஜய் டிவிலேயே ஒரு சீரியலில் பார்த்துட்ருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மௌனராகம் சீரியலில் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இப்போ பொன்னி சீரியலில் வந்து சக்தியோட அப்பா கேரக்டர் வந்து நடிச்சிட்ருக்காரு. இப்போ மறுபடியும் இன்னொரு சீரியல் நம்மளோட விஜய் டிவிலேயே ஐயனார் துணை அப்படின்ற சீரியலில் வந்து நடிக்க போகிறாரு. அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ் விஜய் டிவிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட மதுமிதா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான லுக்கில் அப்கமிங் விஜய் டிவியில் வரப்போகிறாங்க. வாழ்த்துக்கள் மது, காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களோட அப்கமிங் சீரியலுக்காக.